ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய சேனல்ல பார்க்கக்கூடிய இந்த ஒரு பதிவானது உங்க அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப பயனளிக்கக்கூடிய ஒரு பதிவு தாங்க. அதாவது ஆண்டினுடைய முதல் அமாவாசை நாளாக இன்றைய தினம் காணப்படுது. அதுவும் மார்கழி மாதத்தினுடைய சிறப்பான அமாவாசை என்று கூட சொல்லலாங்க. இந்த ஒரு தினத்துல கண்டிப்பா நம்ம காகத்திற்கு உணவு வைக்க வேண்டும். காகத்திற்கு உணவு வைக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பல்வேறு விதமான பிரச்சனைகள் தீர்ந்து போவதாக ஐதீகங்களை சொல்றாங்க. வகையில காகத்திற்கு உணவு வைக்கும் பொழுது என்ன மாதிரியான பலன்கள் நமக்கு கிடைக்கும், மேலும் அவர்களுக்கு உணவு வைக்கக்கூடிய முறைகள் என்னென்ன அப்படின்றத பத்தி எல்லாம் தெளிவா இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
1500 ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட 1100 ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. 8 mmல பாலிஸ்டர் மாலை வேணும்னா 1400 ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் 88 70 10 75 27.
என்பது நம்முடைய முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கு உகந்த நாள். அந்த நாளில் செய்யக்கூடிய தான தர்மங்கள் நமக்கு ரெட்டிப்பு பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்குங்க. அதோடு மட்டும் இல்லாமல் அன்றைய தினத்தில் நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகள் எல்லாமே முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை நமக்கு பெற்றுக் கொடுக்கும். மேலும் அமாவாசை நாட்களில் காகத்திற்கு உணவு வைக்கக்கூடிய பழக்கமானது காலம் காலமாக நம்ம செய்துட்டு வரக்கூடிய ஒரு விஷயம்தாங்க. அந்த வகையில் நீங்களும் காகத்திற்கு தினம்தோறும் உணவு வைக்கக்கூடிய பழக்கம் இருக்கக்கூடியவங்களா இருக்கீங்கன்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இல்லை அமாவாசை தினங்களில் மட்டும் நாங்கள் காகத்திற்கு உணவு வைப்போம் அப்படின்னாலும் தவறாமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் சனீஸ்வர பகவானுக்கு போற்றி போற்றி அப்படின்னு பதிவு செய்துடுங்க. ஏன்னா காகமானது சனீஸ்வர பகவானுடைய வாகனம் என்பது நமக்கு தெரியும். இப்படி சனீஸ்வர பகவானை நம்ம வழிபாடு செய்வதன் மூலமா சனி பகவானால் ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான பிரச்சனைகள்ல இருந்து நம்ம விடுபட முடியும். இப்ப வாங்க காகத்திற்கு உணவு வைக்கும் பொழுது என்ன மாதிரியான வழிமுறைகள் எல்லாம் கடைபிடிக்கணும் அப்படின்றத பத்திடலாம். நம்மோடு வாழ்ந்து மறைந்த முன்னோர்களை நம்ம நினைவு கூர்ந்து வழிபாடு செய்வதற்கு உரிய அம்சமான நாள் அப்படின்னா அது அமாவாசை தாங்க. மேலும் அமாவாசை தினத்துல செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே வெற்றியடையும். அது மட்டும் இல்லாம நம்ம எவ்வளவு கடன்களால் சூழப்பட்டு இருந்தாலுமே கூட நம்முடைய வாழ்க்கையில இருக்கவே கூடாத கடன் அப்படின்னு சொன்னா அது பித்ரு கடன் தாங்க. இப்படிப்பட்ட பித்ரு கடன் தீர்வதற்கு முன்னோர்களை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மேலும் சொல்லப்போனா ஒருவருக்கு பித்ரு கடன் இருக்கு, அது தீர்ந்து போகணும் அப்படின்னா முன்னோர்களை வழிபாடு செய்வதை தவிர வேற வழியே கிடையாதுன்னு கூட சொல்லலாங்க. தீராத கடன் பிரச்சனைகள் கூட தீர்ந்து போகும் அப்படின்னு நம்பப்படுது.
மேலும் திருமணமாகி பல ஆண்டு காலமாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் கூட இது போன்ற பித்ரு கடன்களால் வந்து பாதிக்கப்பட்டிருக்கலாம். அப்படிப்பட்டவங்க தவறாம காகத்திற்கு தினமும் நீங்க எச்சில் படாத உணவுகளை வைத்துட்டு வரும் பொழுது உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய தோஷங்களானது விலகி போகும். இதனால புத்திர பாக்கியமானது கிடைக்கும் அப்படின்னு நம்பப்படுதுங்க. அதிலும் குறிப்பா அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள். அன்றைய தினத்துல செய்வது இன்னும் நமக்கு கூடுதலான பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். பொதுவாகவே முன்னோர்களை காக்கையின் வடிவுல வருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் அமாவாசை தினத்துல அவங்களுக்கு பிடித்தமான உணவுகளை எல்லாம் சமைத்து நம்ம படையலிட்டு வந்து அவர்களுக்கு வந்து வைக்கிறோம். மேலும் ஒரு சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா இது போன்று காகத்திற்கு உணவு வைக்கும் பொழுது ஒரு சில காகங்கள் வந்து எடுக்காது. அப்படி எடுக்காமல் இருக்கும் பொழுது வீட்டில் இருக்கக்கூடியவங்க முன்னோர்களுக்கு ஏதோ குறை இருக்கிறதா வந்து நினைச்சுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம உணவுகளை எடுக்கும் பொழுது முன்னோர்கள் நமக்கு ஆசீர்வாதம் செய்வதாகவும் நம்பப்படுது. இதுவும் வந்து காலங்காலமா நம்ம பின்பற்றிட்டு வரக்கூடிய ஒரு வழக்கமான ஒரு செயல்முறை தாங்க. யமனும் சனி பகவானும் சகோதரர்கள். அதனால இவங்க ரெண்டு பேரும் ஒரு சேர திருப்தி அடையணும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க காகத்திற்கு உணவு வைக்க வேண்டும். மேலும் காகம் என்பது யமலோகத்துல வாசற்படியில இருக்கக்கூடிய காவலன் கூட சொல்லலாங்க. சனீஸ்வர பகவானுடைய வாகனமாகவும் இவர் வந்து காணப்படுறாரு. அதனால நீங்க காகத்திற்கு உணவு வைப்பதால பல்வேறு விதமான தோஷங்கள்ல இருந்து நிச்சயமா நம்மளால விடுபட முடியும். இது மட்டும் இல்லாம ஒருவருடைய வீட்டுல வந்து காகம் கரையுது அப்படின்னா அவங்களுக்கு உடனடியாகவே நல்ல பலனானது கிடைக்கும். அதோட மட்டும் இல்லாம நீங்க உணவு வைக்கும் பொழுது அந்த உணவுகளை காகமானது எடுத்துட்டு போகுது அப்படின்னாலும் உங்களுக்கு நிச்சயமாக நல்ல பலன்களானது நடைபெறுங்க. ஒருவேளை காகத்தின் வந்து நீங்க வைக்கக்கூடிய உணவை வந்து எடுத்துட்டு போயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பா ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். யாருடைய ஆசீர்வாதங்கள் எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான், யம தர்மராஜா, முன்னோர், இவங்க 3 பேர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு ஒரு சேர கிடைக்குங்க. இதனால நீங்க தினமுமே வந்து சாதம் வைங்க. ஒரு சில காகங்கள் பார்த்தீங்கன்னா தினம்தோறும் ஒரு சில வீடுகளில் வந்து உணவு எடுக்கக்கூடிய பழக்கத்தை வந்து கொண்டிருக்கும். ஆனா இது மட்டும் இல்லை, ஒரு சில நேரங்களில் நீங்க சாமி கும்பிட்டு பூஜையெல்லாம் முடிச்சுட்டு எச்சில் படாத உணவுகளை கொண்டு வைக்கும் பொழுது காகம் வந்து எடுக்க மாட்டாங்க. இதனால வந்து நீங்க வருத்தப்படாதீங்க. காகம் நம்ம வீட்டில் வந்து உணவு எடுக்கணும் அப்படின்னா நீங்க தினம்தோறும் வந்து வழக்கமாக வச்சிங்க அப்படின்னா நிச்சயமாகவே வந்து எடுத்தணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஏதாவது தின்பண்டங்களோட சேர்த்து கூட வைக்கலாங்க. அப்படி வைக்கும் பொழுதும் காகம் வந்து அந்த தின்பண்டங்களை சாப்பிட ஆரம்பிக்கும் பொழுது உணவுகளையும் வந்து சேர்த்து சாப்பிட ஆரம்பிச்சிடும். தினம்தோறும் சாதம் எடுக்கணும் அப்படின்னா சின்னதாக ஒரு எளிமையான பரிகாரமும் கண்டிப்பாக செய்யணுங்க. சொல்லப்போனால் காகத்திற்கு உணவு வைப்பதே ஒரு பரிகாரம்தான். இந்த ஒரு பரிகாரத்திற்கு இணையாக வேற எதையுமே வந்து சொல்ல மாட்டாங்க. கண்டிப்பாக யாருக்கிட்ட கேட்டீங்கன்னாலுமே கூட தினமும் காகத்திற்கு சாதம் வைங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இது வந்து சிறந்த ஒரு பழக்கம். நம்முடைய இந்துக்களுடைய வழக்கப்படி வழி வழியாக பாரம்பரியமாக நம்ம பின்பற்றிட்டு வரக்கூடிய முக்கியமான ஒரு பரிகாரம்னா அது இந்த காகத்திற்கு சாதம் வைக்கக்கூடிய முறைதாங்க.
இப்படி காகத்திற்கு நீங்கள் சாதம் வைக்கும் பொழுது சுத்தமான சாதமாக இருக்குமாறு பார்த்துக்கோங்க. அந்த சாதத்தில் ஒரே ஒரு சொட்டு நெய் விட்டு கருப்பு எள் கலந்து நீங்கள் உங்களுடைய கைகளாலேயே பிசைந்து வைங்க. இப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். உங்களது கைகளால் காகத்திற்கு சாதம் வைக்கும் பொழுது அதை யம தர்மராஜாவோ சனி பகவானோ ஏற்றுக்கொண்டு முன்னோர்களும் உங்களை ஏற்றுக்கொண்டு ஆசீர்வாதம் கொடுப்பாங்க. இதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட பிரச்சனைகளை நீங்கள் சிக்கியிருந்தீங்கனாலுமே கூட அதிலிருந்து கண்டிப்பாக வெளிவர முடியும். இதோட மட்டும் இல்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் உங்களுக்கு அதில் நல்ல ஒரு வெற்றி வந்து கொடுக்குங்க. இது போல காகமானது வீட்டிற்கு அருகில வந்து கரையும் பொழுது அதை வைத்து பல்வேறு விதமான சகுனங்களானது சொல்லப்படுதுங்க. அதாவது ஒருவருடைய வீட்டுக்கு அருகில வந்து காகமானது சத்தமிட்டது அப்படின்னா நிச்சயமா அவங்களுக்கு ஒரு நல்ல பலனானது கிடைக்கும், அதாவது நல்ல செய்தியானது வரும் அப்படின்னும். இதே போல காலையில எழுந்த உடனே காகத்தினுடைய சத்தம் கேட்பதும் நமக்கு நல்லதுங்க. அதன் மூலமாகவும் அந்த நாள் நமக்கு ரொம்பவே நல்லபடியாக போகும் அப்படின்னும் சொல்லப்படுது. மேலும் தொடர்ந்து ஒருவருடைய வீட்டுக்கு அருகில வந்து காகமானது கரைந்து கொண்டே இருந்தா உறவினர்கள் வருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட மட்டும் இல்லாம காகமானது நம்மளுடைய வீட்டுக்கு தொடர்ந்து வரும் பொழுது நிச்சயமாக அவர்களுக்கு நீங்க உணவு வைக்க வேண்டும். ஏன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி தாங்க, காகமானது முன்னோர்களுடைய மறு உருவம், அவர்களுடைய மறு வடிவம். அவங்க காகத்தின் வடிவத்தில் மட்டும்தான் நம்மளுடைய வீட்டிற்கு வந்து வர முடியும். அப்படியே உங்கள் வீட்டுக்கு தொடர்ந்து ஒரு காகமானது வந்துட்டு இருக்கு, வீட்டில் வந்து கரையுது அப்படின்னா நீங்கள் நிச்சயமாக அவங்களுக்கு வந்து உணவு வைங்க. அதன் மூலமாக முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை உங்களால் ரொம்ப ரொம்ப எளிமையாகவே வந்து பெற முடியும். இதே போல் காகத்திற்கு உணவு வைக்கும் பொழுது செய்யக்கூடாத விஷயங்கள் அப்படின்னா நீங்கள் எச்சில் பட்ட உணவை கண்டிப்பாக வைக்கக்கூடாது. அதே போல் காகத்திற்கு உணவு வைக்கும் பொழுது ரொம்பவே நீங்கள் சுத்தமாக இருப்பதும் அவசியம். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா காகமானது அவங்களுடைய தலையில வந்து தீண்டிட்டு போயிடுச்சு அப்படின்னா கெட்டது நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் உண்மையான விஷயம்தாங்க. ஏன்னா காலங்காலமாக நம்மளுடைய முன்னோர்கள் வழிபட்டுட்டு தொடர்ந்து செய்துட்டு வரக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுக்கும் பல அர்த்தங்களானது காணப்படுது. அந்த வகையில் இது போன்ற காகங்கள் தீண்டிடுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து தலைக்கு குளிச்சுட்டு கெட்டது நடக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு முன்கூட்டியே அறிவுறுத்திய சனி பகவானுக்கோ யமதர்ம ராஜாவுக்கோ நீங்கள் நன்றி தாங்க தெரிவிக்கணும். இதனால் காகங்கள் தீண்டுவதனாலேயோ கரைவதனாலேயோ யாரும் வந்து தவறாக நினைக்காம காகத்திற்கு வந்து தினம்தோறும் உணவிட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை வந்து எதிர்பார்க்க முடியும். மேலும் தொழிலில் நஷ்டமானது ஏற்பட்டு இருக்கு, நிறைய கடன் பிரச்சனையால் சிக்கிட்டு இருக்கும், குடும்பத்தில் நிறைய சண்டை சச்சரவுகள் வருது, குழப்பமான சூழ்நிலையே நிலவிட்டு இருக்கு அப்படின்னா இது எல்லாத்துக்கும் காரணமாக பித்ரு தோஷம் தாங்க காணப்படுது. அதனால் நீங்கள் தவறாமல் அந்த தோஷத்துலேருந்து வெளிவருவதற்காக முன்னோர்களுக்கு, அதாவது காக்கைக்கு தினம்தோறும் வந்து உணவு வைங்க. இதன் மூலமாக நீங்கள் நல்ல ஒரு மாற்றத்தையும் வளமான வாழ்க்கையும் வந்து பெற முடியும். ஆண்டினுடைய முதல் அமாவாசை அன்று காகத்திற்கு எப்படியெல்லாம் உணவு வைக்க வேண்டும், மேலும் காகத்திற்கு உணவு வைப்பதால் என்ன மாதிரியான நல்ல பலன்களை எல்லாம் பெற முடியும் அப்படின்றத பற்றி எல்லாம் நீங்கள் தெளிவாக இந்த பதிவின் மூலமாக தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவானது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோ பற்றிய கருத்துக்களை எங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க.
கூடவே இந்த விஷயங்களை அனைத்தும் உங்களுடைய நண்பர்களும் உறவினர்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ஆன்மீக சேனலில் தினம்தோறும் அரிய வகை தகவல்களானது பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோங்க. இன்னும் நம்ம சேனலை பார்க்கல அப்படின்னா சேனலை விசிட் பண்ணி வீடியோக்குள்ளே எல்லாம் பார்த்து பயன்பெற்றுக்கோங்க. இது போன்ற தகவல்களை எல்லாம் நீங்கள் காதுகளால் கேட்டுக்கிட்டே இருந்தால் போதாதுங்க. நிச்சயமாக நீங்கள் அதை செய்து பார்க்கும் பொழுது தான் அனுபவ ரீதியாக உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றமானது கிடைக்கும். அதனால் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.